வணக்கம் நேயர்களே, KadavulArulTV நேயர்களுக்கு லட்சுமி நாராயண அன்பு வணக்கங்களை. நம்ம பார்க்க போகிறது வார ராசி பலன். 12ஆம் தேதியிலேருந்து 18ஆம் தேதி வரை எப்படி இருக்க போதான்னு பார்க்க போகிறோம். ஸோ எப்போதுமே சொல்கிறதாங்க, லக்னத்துக்கு பாருங்கள், ராசிக்கு பார்ப்பதை விட லக்னத்துக்கு பார்க்க ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். உதாரணமாக ஒரு மகர லக்னம் விருச்சிக ராசினா நீங்கள் விருச்சிக ராசிக்கான பலன்களை பார்க்குறத விட மகர ராசிக்கான பலன்களை பார்க்க ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். முதல்ல வர்றது பொது பலன்கள், அதுக்கப்புறம் டிப் ஆஃப் the week. இந்த வாட்டி வந்து டிப் ஆஃப் the வீக்கில் நம்ம சொல்ல போகிற விஷயம் என்னென்னா, எதிரிகள் பிரச்சனைக்குள்ள ஆட்களை எப்படி அடக்குவது, அதுதான் நம்ம டிப் ஆஃப் the week பாருங்கள். mesha rasi. ஸோ mesha ராசிக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களது ராசி அதிபதி செவ்வாய். செவ்வாய் வந்து இப்போ இருக்கிறது வந்து நீச்சமாக நாளில் இருக்கும்போது தாயாரோட உடல்நலம் சம்பந்தமான விஷயங்கள், தாயார்கிட்ட வந்து பேசும்போதோ பழகும்போதோ நிறைய சர்ச்சைகள் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். கோபதாபங்கள் அதிகமாக இருக்கும். ஏன்னா வந்து செவ்வாய் போகிறது இப்போ சனியுடைய சாரத்தில் போகும்போது அந்த ஒரு கோபதாபங்களை கண்டிப்பாக ஏற்படுத்தும். லாபம் வருமா அப்படின்போது ரியல் எஸ்டேட் சார்ந்த துறையில் வந்து நல்ல லாபங்கள் வருமானா கொஞ்சம் அலைச்சல்கள் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அம்மா கோச்சிக்கிட்டு நான் அங்கே போகிறேன் இங்கே போகிறேன்னு சொல்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. ஸோ அதனால் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். வண்டி வாகனங்களால் சின்ன சின்ன செலவுகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் வந்து கொஞ்சம் பர்ஃபெக்டாக பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு 2ஆம் அதிபதி மற்றும் 7ஆம் அதிபதியான சுக்கிரன் 2, 7 நாளே ஒரு சுப நிகழ்ச்சிகள் சார்ந்த விஷயங்கள், கணவன் மனைவி விஷயங்கள் சம்மந்தமான விஷயங்கள். அதில் ரெண்டில் வந்து அதிபதியான சுக்கிரன் வந்து 12ல் வந்து உச்சமாக இருக்கும்போது சுப நிகழ்ச்சிகள் சார்ந்த விஷயத்துக்காக நம்ம நிறைய செலவு பண்ணுவோம். நிறைய செலவு பண்ணுற மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கும். ஸோ வீட்டில் வந்து நல்ல விசேஷம் நடக்கிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது. வர பணம் வந்து கொஞ்சம் செலவானாலும் நல்ல விஷயத்துக்காக செலவு பண்ணுவோம். ஸோ அது ஒரு நல்ல விஷயங்கள். ஒரு பெரும் பணம் வருமானம் கண்டிப்பாக ஒரு பெரும் பணம் வர்றதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது. நல்ல ரொட்டேஷன்ஸ் இருக்கும். அதுக்கப்புறமா வந்து 3ஆம் அதிபதி. ஸோ 3ங்கிறது வந்து உங்களுக்கு முயற்சி ஸ்தானம். ஸோ உங்களுக்கு எங்கெங்கெல்லாம் முயற்சி பண்ணி வெற்றி அடையணுங்கிற ஒரு விஷயத்துக்காக நீங்கள் வந்து எடுக்கிற முயற்சிகள் வந்து அலைச்சல்கள் ஜாஸ்தி இருக்கலாம். வேலை விஷயங்கள் வந்து நிறைய மாற்றங்கள், ஒவ்வொரு இடமா அலையிறது, இந்த மாதிரி விஷயங்கள் இருக்கும். பட் வளர்ச்சி இருக்குமானா வளர்ச்சி கண்டிப்பாக இருக்குங்க. ஸோ வளர்ச்சி இருக்கும். பட் ஆனால் உடனே ரிசல்ட் வரும் கொஞ்சம் டிலேடாக வர மாதிரி ஃபீலிங் கண்டிப்பாக கொடுக்குங்க. அது வரும்போது 4ஆம் அதிபதியான நம்ம சந்திரனும் பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து இப்போ வந்து 7ல் இருக்கும்பொழுது நல்ல விஷயங்கள் நல்ல மாற்றங்கள்லாம் இருக்கும். அது குருடைய சாரத்தில் போகும்போது நல்ல ஓரளவுக்கு வந்து அடுத்த கட்டத்திற்கு போகிறதுக்கு நல்ல ஒரு வருமானங்களை கொடுக்குற மாதிரி விஷயங்கள்லாம் முதல் 2 நாளில் இருக்கும். ஸோ அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு வந்து 8ல் போகும். ஸோ 8ல் போகும்போது செவ்வாய் புதன் கிழமைகளில் மட்டும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஏன்னா சந்திராஷ்டம காலகட்டங்களில் வந்து கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்க வேண்டிய காலகட்டம். அதுக்கப்புறம் எல்லாமே சிறப்பாக இருக்குங்க. 5ஆம் அதிபதி. ஸோ 5ஆம் அதிபதியான சூரியன். சூரியன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ராசியிலே இருக்கார். அதுவும் சுக்கிரனுடைய சாரத்தில் இருக்கும்பொழுது குழந்தைகளுக்காக நிறைய கடன் வாங்குறது, குழந்தைகளுக்காக கொஞ்சம் செலவு பண்ணுற மாதிரி விஷயங்கள்லாம் நிறைய நடக்கும். ஏன்னா வந்து அது சுக்கிரனுடைய சாரத்தில் போகும்போது அந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கும். பட் என்ன இருந்தாலும் அடிப்படையே வந்து கல்வி. ஸோ இன்றைக்கி கல்விக்கான விஷயங்கள் நிறைய செலவு இருக்கும். ஸோ அது வந்து பேசிக்காகவே இந்த மாதத்தில் நிறைய இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. கலைஞர்களுக்கெல்லாம் வந்து வெளியூர் வெளிநாடு போகிறதுக்கான வாய்ப்புகளும் ரொம்ப நல்லா இருக்குங்க. ஸோ அதெல்லாமே ரொம்ப நல்லா இருக்குது. அதுக்கப்புறம் பார்க்கும்போது 6ஆம் அதிபதியான புதனும் நீச்சபங்க ராஜயோகத்தில் இருக்கும்போது வேலையில் வந்து நிறைய அலைச்சல்கள் இருக்கும். ஏதாச்சும் அடுத்தடுத்த விஷயங்களுக்காக அலையிறது இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கும். பட் அடுத்த கட்டத்துக்கு முன்னேறதுக்காக நம்ம முயற்சிகள்லாம் ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. ஸோ அதெல்லாமே ரொம்ப நல்ல விஷயங்கள் தான். பட் இருந்தாலும் அலைச்சல் இருக்கும். ரிசல்ட் வந்து கொஞ்சம் ஸ்லோவாக வரும். பட் கண்டிப்பாக வந்து நல்ல விஷயமாக வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கும். அது புதன் கேதுன்னும் போது நிறைய இப்போ வந்து அது மேஷத்துலேயே இருக்கும்போது நிறைய ஒரு கெடுக்குப்பிடிகள், நிறைய கேள்விகள்லாம் இருக்கிறதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. வேலையில் கடன் சம்மந்தமான விஷயங்களும் சின்னதாக ஒரு ஸ்ட்ரெஸ்ஸஸ் வந்து போகிறதுக்கான வாய்ப்பெல்லாம் ரொம்ப கவனமாக இருக்கணும். ஸோ இந்த மாதிரி விஷயங்களை பார்த்துக்கணும். அதுக்கப்புறம் பார்க்கும்போது புதன் கேது அப்படிங்கும்போது சில நேரங்களில் வந்து நமக்கு வந்து யாராச்சும் செய்வனை வச்சுட்டாங்களோ, ஏதாச்சும் பண்ணிட்டாங்க போல இருக்குங்கிற மாதிரி எண்ணங்களை கண்டிப்பாக வைக்கும். அந்த மாதிரிலாம் ஒன்றும் இருக்காதுங்க. பிரார்த்தனை பண்ணுங்கள். ஸோ நரசிம்மர் வழிபாடு வந்து ஒரு சிறப்பான விஷயங்களை கண்டிப்பாக கொடுக்கும். ஏழாம் அதிபதி, ஸோ ஏழாம் அதிபதியான சுக்கிரன். ஸோ ஏழாம் அதிபதியான சுக்கிரன் நம்ம முதலே சொன்ன மாதிரி சுப நிகழ்ச்சிகளுக்கான செலவுகளை நிறைய பண்ணுற மாதிரி விஷயங்களை கண்டிப்பாக கொடுக்கும். எட்டாம் அதிபதியான செவ்வாய் 4ல் போய் அது சனியுடைய சாரத்தில் இருக்கும்போது வீடுகள், சொத்துக்கள் சம்மந்தமான விஷயங்கள், வண்டி வாகனம் சம்மந்தமான விஷயங்கள் கொஞ்சம் செலவு இருக்குங்க. என்ன மாதிரி செலவுனா சில பராமத்து வேலைகள், இடிச்சு கட்டலாம், உடச்சிட்டு கட்டலாங்கிற மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கும். ஸோ அந்த மாதிரி விஷயங்களை வந்து கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதுக்கப்புறம் ஒன்பதாம் அதிபதி, ஸோ உங்களுக்கு ஒன்பதுங்கிறது வந்து குரு. ஸோ குரு வந்து மாதிரி என்ன மாதிரி விஷயங்களை பண்ணுவார் அப்படின்னும்போது குரு பகவான் வந்து இப்போ உங்களுக்கு 2ல் இருக்காங்க. ஸோ ஒன்பதாம் அதிபதி மற்றும் 12ஆம் அதிபதி 2ல் இருக்கும்போது அப்பா அப்பா சம்மந்தமான விஷயங்கள் வந்து நல்ல ஒரு க்ரோத்தோ நல்ல ஒரு விஷயங்கள்லாம் நடக்கும். வருமானம் வர்றதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது. அதே நேரத்தில் வந்து குரு வந்து இப்போ செவ்வாயுடைய சாரத்தில் போகும்போது கொஞ்சம் மன உளைச்சல், கொஞ்சம் நம்ம டென்ஷனு, ஸ்ட்ரெஸ் எல்லாம் கொஞ்சம் அப்படி இப்படி வர மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்கும். கொஞ்சம் பார்த்து நடந்துக்கணும். அதுக்கப்புறம் 10ஆம் அதிபதியின் போது தொழில் சம்மந்தமான விஷயங்கள், ஸோ தொழில் சம்மந்தமான விஷயங்கள் வந்து நிறைய அலைச்சல்கள் இருக்கும். இதில் வந்து பார்த்திங்கன்னா சனி சுய சாரத்திலே போகிறார். ஸோ அதனால் வந்து தொழிலுக்கான அடுத்த கட்ட முயற்சி, அடுத்த கட்டத்தில் வந்து பெருசாக ஜெயிக்கணுங்கிற வெறிக்காக நம்ம வெளியூர் வெளிநாடுலாம் ட்ராவல் பண்ணுற மாதிரி விஷயங்களை நிறைய கொடுக்கும். வெளிநாட்டில் இருக்கவங்களுக்கு வந்து நிறைய காசு வர்றதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு ஸ்டாண்டர்டாக வந்து ஒரு பெரிய லெவலில் ஜெயிக்கணுங்கிற எண்ணங்கள்லாம் நிறைய கொடுக்கும். ஸோ அதுக்கான அலைச்சல்கள் ஜாஸ்தி இருக்குங்கிறது தான் உண்மையான விஷயம். அதுக்கப்புறம் 12ஆம் அதிபதியும் 2ல் இருக்கும்போது மறைமுகமான நிறைய வருமானங்கள் வந்தாலும் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கும். எந்த மாதிரி விஷயங்கள் போது நம்ம பேசும்போது கொஞ்சம் ஏடாகூடமாக பேசிடுவோம். ஸோ அந்த வார்த்தை சம்மந்தமான விஷயங்களை எதாவது பேசிட்டு அப்புறம் ராத்திரிலாம் தூங்காமல் ஐயோ இப்படி ஆகிடுமோ அப்படி ஆகிடுமோன்னு ஒரு பயத்தை கொடுக்கும். ஸோ அதனால் அதை கொஞ்சம் கவனமாக அந்த மாதிரி விஷயங்களை மட்டும்தான், மற்றபடி எல்லாமே சிறப்பு தான். அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு வந்து 3 அதிபதியோடைய விஷயங்களை விட வந்து இப்போது அந்த நீச்சங்கிறது வந்து நீச்ச பங்கமாகனால வந்து எல்லாமே ப்ளஸ் தான். நீங்கள் போட்டு குழப்பிக்க வேணாங்கிறத சொன்னேன். இப்போ வந்து புதன் கேதுவோடு இருக்கும்போது கொஞ்சம் புத்தி தடுமாற்றங்கள், கொஞ்சம் வந்து ஒரு ஸ்ட்ரெஸ்ஸஸ் இருக்கும். அதுக்கு வந்து பரிகாரமாக நீங்கள் நரசிம்மரை வழிபாடு பண்ணுறது ரொம்ப ரொம்ப சிறப்புங்க. ஸோ இதுமாதிரி பண்ணி பாருங்கள், எல்லாமே சிறப்பான விஷயங்கள், நல்ல விஷயங்கள்லாம் இருக்கும். ஸோ இது வந்து ப்ளஸ் அண்ட் மைனஸஸ் நோட் பண்ணிவிட்டு அப்ளை பண்ணிங்கன்னா ரொம்ப சிறப்பாக இருக்கும். இப்போ பார்க்க போகிறது டிப் ஆஃப் the week.
கணவன் மனைவி பிரச்சனை தீர, பிரிந்தவர்கள் ஒன்று சேர, தகாத உறவில் இருந்து விடுபட, செய்வினையை செய்தவருக்கே திருப்பிவிட, எதிரிகள் உதிரிகளாக, வழக்கில் வெற்றி காண, வியாபாரத்தில் முன்னேற்றம் அடைய, பணம் பொன் பொருள் சேர 11 நாளில் உங்களது அனைத்து பிரச்சனைகளும் கேரள முறையில் பிரசன்னம் பார்த்து சரி செய்யப்படும்.
உடனே தொடர்பு கொள்ளுங்கள் ஜெயா டிவி புகழ் மேல்மருவத்தூர் ஞானகுரு அவர்களை.
ஸோ டிப் ஆஃப் the வீக்கில் இப்போ நம்ம பார்க்க போகிற விஷயம் என்னென்னா, எதிரிகளுக்கு எண்டு கார்டு அப்படிங்கிறத பற்றி தான் பேச போகிறோம். ஸோ என்ன பண்ணலாம்? ஸோ எதிரிகளுங்கிறது வந்து நம்ம வாழ்க்கையில் வந்து தவிர்க்கவே முடியாது. ஏதாவது ஒரு ரூபத்தில் வந்து எவனாச்சும் ஒருத்தன் வந்து ஆப்பு வைக்கிறதுக்காக சேர் போட்டு உட்காரவன் நிறைய பேர் இருக்கிறான். நீங்களே பார்த்தீங்கன்னா ஏதாவது ரூபத்தில், அது எந்த சொந்தக்காரனாக இருப்பானா, இல்லை வெளியிலேருந்து வருவானா, ஆஃபீஸில் வந்து பக்கத்தில் உட்காரவனாங்கிறது கூட தெரியாது. டார்ச்சர் பண்ணி சாவடிக்கிறதுன்னே நிறைய பேர் இருப்பாங்க. சில பேர் வந்து சேடிஸ்டாகவும் இருப்பாங்க. நிறைய பேர் பார்த்திங்கன்னா உன்னை என்ன பண்ணுறேன் பாடுறாங்கிற மாதிரியான பயம் முடுத்தி உங்களை வந்து ஒரு மன உளைச்சலே கொண்டாடுவான். நிறைய இது வந்து ஆஃபீஸாக இருக்கட்டும், பக்கத்து வீடாக இருக்கட்டும், எங்கே வேணா இருக்கலாம், எதிர் வீடாக இருக்கலாம், ஃப்ரெண்டாக இருக்கலாம், எவனா வேணாலும் வந்து உட்காந்து நம்ம டார்ச்சர் பண்ணுறது நம்ம பார்க்குறோம். சில நேரங்களில் உறவு முறைகள்லையும் இருக்கும். ஸோ உறவு முறைகள்லையும் பார்த்திங்கன்னா ஒரு மாமியாராக இருக்கும், அம்மா வரும், பெத்த அம்மாவுக்கும் பொண்ணுக்குமே அந்த மாதிரி விஷயங்களும் நிறைய நடக்குது நீங்கள் பார்த்தீங்கன்னா. ஸோ அந்த மாதிரி உறவு முறைகளையும் வந்து நிறைய டார்ச்சர் பண்ணுறவங்க நம்மளை வந்து எப்படா இதை விட்டு வெளியில் வருவோம், இப்படி பயமுறுத்தி என்னை டென்ஷனும் டார்ச்சரும் பண்ணிகிட்டு இருக்காங்களேன்னு சொல்கிறவங்களுக்கு தான் இந்த டிப்பு. ஏன்னா வந்து எதுக்கு சொல்கிறேன்னா, இது வந்து கண்டிப்பாக வந்து நீங்கள் அப்ளை பண்ணி பாருங்கள், ரொம்ப பர்ஃபெக்டாக ஒர்க் ஆகும். இது வந்து டெஸ்டடு, ஓகேங்களா? இந்த வந்து பரிகாரம் வந்து நம்ம டெஸ்ட் பண்ணி சக்ஸஸ் ஆன ஒரு பரிகாரம் தான். அதனால தான் சொல்கிறோம். ஸோ எதிரிகளுக்கு எண்டு கார்டான பரிகாரம் என்ன? இதில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கூகுள் போங்க, கூகுளில் போயிட்டு ஆதித்ய இருதயம்னு அடிங்க. ஸோ ஆதித்ய இருதயம்னும் போது அந்த ஸ்லோகன் என்ன லாங்குவேஜ் உங்களுக்கு தெரியுமா, தமிழ், இங்கிலீஷ் எதில் வேணால் போட்டிங்கன்னா வரும். அது படிங்க. அது எப்படி படிக்கணும்னா மனசார உட்காந்து அந்த சூரிய பகவானை உள்ளுக்குள்ளே வச்சுக்கிட்டு படிங்க. படிக்கும்போது என்ன ஆகுனாங்க, அது ஒரு தனி வைபுங்க. நீங்கள் வந்து அது வந்து அந்த மந்திரம் வந்து நீங்கள் ரொம்ப சாதாரணமான மந்திரம்னு நினச்சிக்காதீங்க. அது வந்து அகஸ்தியர் வந்து ராமருக்கு உபதேசித்த மந்திரம். யாரை எதிர்க்கிறதுக்கு தெரியுங்களா? ராவணனை. ஒரு ராவணனை எதிர்க்கிறதுக்கு ராமர் போருக்கு போகிறதுக்கு முன்னாடி ஆதித்யன், அதாவது சூரியனை வச்சு அகஸ்தியன் வந்து பிரயோகப்படுத்தி இந்த மந்திரத்தை சொல் ராமா அப்படின்னு சொல்லி ராமனுக்கு அகஸ்தியன் அருளிய மந்திரம் தான் இது. அப்போ எவ்வளோ பவர்ஃபுல்லாக இருக்கும் பாருங்கள். இது வந்து என் லைஃப்பில் நீங்கள் அப்ளை பண்ணி பார்த்தீங்கன்னா, நான் அப்ளை பண்ணி பார்த்துருக்கேங்க. எப்படின்னா, நான் ஒரு காலகட்டத்தில் வந்து நான் ஒரு கடை வச்சுருந்தேன். எனக்கு எதிர்க்க ஒரு ஆள் இருந்தாருங்க. அவர் வந்து என்னை ரொம்ப டார்ச்சர் பண்ணிட்டார். டார்ச்சர்னால் கொஞ்சம் நஞ்ச டார்ச்சரில் ரொம்ப ஸ்ட்ரெஸ் ஆகிட்டு இருந்தார். ரொம்ப ஒரு மாதிரி நம்மளை ஒரு பெரிய ஒரு மன உளைச்சலே கொண்டு வர மாதிரி சுச்சுவேஷனில் இருந்தது. அப்போது நடாதியம் எதுக்கே உட்காந்து நம்மளை டார்ச்சர் பண்ணுறானே அப்படின்னு சொல்லிட்டு நான் என்ன பண்ணிட்டேன்னா, ஆதித்ய இருதயம் ஸ்லோகனை படிக்க ஆரம்பித்தேன். அது எப்படி படித்தேன் தெரியுங்களா? சூரியன் உதிக்கும் பார்த்தீங்களா, காலையில் குளித்து முடிச்சுட்டு அப்படி சூரியன் உதிக்கும் போது அந்த சூரியனை பார்த்து அந்த ஆதித்ய இருதயம் படித்தேன். 3 நாளுங்க, 3 நாள் தான் படிச்சிருப்பேன். அவனை பொட்டி படுக்கையெல்லாம் தூக்கி வெளியில் போட்டு வெளியில் அனுப்பிச்சிட்டாங்க. அவன் அந்த ஏரியாலே இல்லை. எவ்வளோ பவர்ஃபுல் பாருங்கள் அந்த மந்திரம்.
அதனால் இது ஆதித்ய ஹிருதயம் வந்து ரொம்ப பர்ஃபெக்டாக அற்புதமாக வேலை செய்யும். நீங்கள் அப்ளை பண்ணி பாருங்கள். அதுவும் வந்து உங்களுக்கு வந்து ரொம்ப ப்ரெஷர் அதிகமாக இருக்குது, என்னால் முடியவே இல்லைன்னா சூரியனை பார்த்து படிங்க. அது வந்து டேரெக்டாக சூரியனை பார்த்து படிச்சிங்கன்னா அதோட வைப் வந்து வேறு லெவலில் இருக்குங்க. பண்ணி பாருங்க, சூப்பராக ஒர்க் ஆகும்னு சொல்லிட்டு உங்களிடம் விடைபெறுவது உங்கள் லட்சுமி நாராயணன். நன்றி, வணக்கம்.
Kadavul Arul TV யை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Kadavul Arul TV யை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.
கணவன் மனைவி பிரச்சனை தீர, பிரிந்தவர்கள் ஒன்று சேர, தகாத உறவில் இருந்து விடுபட, செய்வினையை செய்தவருக்கே திருப்பிவிட, எதிரிகள் உதிரிகளாக, வழக்கில் வெற்றி காண, வியாபாரத்தில் முன்னேற்றம் அடைய, பணம் பொன் பொருள் சேர 11 நாளில் உங்களது அனைத்து பிரச்சனைகளும் கேரள முறையில் பிரசன்னம் பார்த்து சரி செய்யப்படும். உடனே தொடர்பு கொள்ளுங்கள் ஜெயா டிவி புகழ் மேல்மருவத்தூர் ஞானகுரு அவர்களை.